தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இன்றைக்கு கோவை மாநகராட்சி வெள்ளலூர் குப்பை கிடங்குல மிக சிக்கனமா வெறும் எழுபத்தி ஆறு லட்சம் மட்டுமே செலவழிச்சு தீயை அணைச்சிருக்காங்க. அது குறித்துதான் நம்ம இந்த காணொலியில பேச இருக்கோம். ரொம்ப சிக்கனமா தீயை வந்து அணைச்சிருக்காங்க. அதுல அவங்க சொல்லப்பட்ட கணக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தேநீர் செலவுக்கு இருபத்தி ஏழு லட்சம், மாஸ்க் பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மாஸ்க் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் உள்பட எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு ரொம்ப சிக்கனமா தீயை அணைச்சிருக்காங்க. கோவை மாவட்டம் வெள்ளலூர் பகுதியில வந்து குப்பை கிடங்கு இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய குப்பை கிடங்கு. அந்த குப்பை கிடங்கு பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பன்னிரண்டு நாளாக தீ பிடிச்சு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த தீயை அணைப்பதற்கு அறுநூறு ஊழியர்களை போட்டு இரவு பகல் பாராமல் இந்த தீயை அணைச்சிருக்காங்க. தீயை அணைச்சதுக்கு அப்புறம் இவங்க வந்து கணக்கு வெளியிட்டிருக்காங்க. அதுதான் தீயிலிருந்து மீண்டு வந்த மக்களுக்கு மிகப்பெரிய வைத்தறிச்சலா இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மொத்தம் எழுபத்தி ஆறு லட்சம். அதுல தேநீர் செலவு பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு லட்சம். தேநீர்னா தேநீர் மட்டுமல்ல, தேநீர், பழங்கள், உணவு, குளிர்பானம், காபி, இது போன்ற எண்ணற்ற பொருட்கள் வந்து இதுல உள்ளடங்கியிருக்கு. நம்ம முன்வைக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவை மாநகராட்சி ஊழியர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எவ்வளவு காஸ்ட்லியான ஊழியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. எவ்வளவு காஸ்ட்லியான மாஸ்க போட்டிருக்காங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மாஸ்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னா, சமூக வலைதளங்கள்ல நெட்டிசன் கிண்டல் அடிக்கிறது வந்து தங்கத்துல போட்டிருப்பாங்களோ அல்லது வெள்ளியில மாஸ்க் வாங்கி போட்டிருப்பாங்களோ, அப்படி சகல வசதிகளும் கொண்ட அவ்வளவு காஸ்ட்லியான மாஸ்க் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் வந்து கிண்டல் அடிச்சுட்டு இருக்காங்க. இவங்க மாஸ்க்கு சொன்ன கதை. அதாவது இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வந்துருச்சுங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து அடிக்கடி திமுக ஆட்சியின் நீட்சி, சமூக நீதியின் நீட்சி இப்படின்னு சொல்லிட்டு கலர் கலரா உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா கலைஞர் ஆட்சியின் நீட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒருவேளை கலைஞர் ஆட்சியின் நீட்சி அப்படின்னு சொல்றது வந்து இந்த விஷயத்துக்கு வந்து ஓரளவுக்கு பொருந்துது. ஓரளவுக்கு இல்ல, நல்லாவே பொருந்தும். நான் ஒரு சம்பவம் சொன்னேன் அப்படின்னா அது உங்களுக்கு நல்லாவே பொருந்தும். பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு இருக்கும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயத்த கேள்விப்பட்டோம்னா எனக்கு ஞாபகம் வந்தது இந்த சர்க்காரியா கமிஷன் சம்பவம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அரசியலை உற்று நோக்கி உற்று நோக்கி கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பா வந்து இந்த சர்க்காரியா சம்பவம் தெரிஞ்சிருக்கும். அப்படி மறந்து போனவங்களுக்கு நான் வந்து ஞாபகப்படுத்துறேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சர்க்கரை சர்க்கரை முறைகேடு நடந்திருக்கும். அந்த சர்க்கரையில வந்து சர்க்காரியா கமிஷன் வச்சு சர்க்கரை எங்க அப்படின்னு கேட்கும் போது சர்க்கரையை வந்து எறும்பு சாப்பிட்டுடுச்சு, எறும்பு தின்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிப்பா, சர்க்கரையில எறும்பு தின்னுச்சு, சாக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும் போது அப்போ இந்த கருணாநிதி ஆட்சி காலத்துல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பதில் சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னாக்கா, சாக்கை வந்து கரையான் அரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திலேயே வந்து திறம்பட இது போன்ற விஷயங்களை செய்தவர்கள் தான் திமுகவினர்கள். ஒருவேளை இது கருணாநிதி ஆட்சியினுடைய நீட்சி, அந்த தொடர்ச்சி. இவர்கள் எது செஞ்சாலும் அதற்கு வரலாற்று முன் உதாரணம் இதுதான். கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி தான் வரலாற்று முன் உதாரணம். இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு முறைகேடு கூட முன் உதாரணமா நம்ம வந்து அதை தான் எடுக்க வேண்டியது இருக்கு. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா பர்ஃபெக்டா நடந்திருக்கு. அப்படி பர்ஃபெக்டா பண்ணக்கூடியவர்கள் தான். நீங்க கேட்கலாம், என்னங்க இது கரையா கரையா அரிச்சிட்டு இருக்கு, அது என்னங்க, எந்த கரையா அரிச்சது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். அந்த கரையா வந்து அறுபது வருஷமா அரிச்சிட்டு இருக்க அதே கரையான் தான் இந்த கரையான் தான். அப்போ வந்து சாக்க அரிச்சிச்சு, இப்ப அறுபது வருஷமா தமிழ்நாட்டுல அரிச்சிட்டு இருக்கு. இது போன்ற அரிய வகை விஷயங்களை வந்து கேட்கக்கூடிய காலங்கள்ல நம்ம இருக்கோம் அப்படிங்கும் போது ரொம்ப பெருமை கொள்ற மாதிரி இருக்கு. ஏன் அப்படின்னா இவர்களுடைய வரலாற்று சாதனை. இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி, எந்த கொம்பலாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.